வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. அதாவது மெமு ட்ரெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த லோக்கல் எலக்ட்ரிக் ட்ரெயின்ஸ்லாம் எட்டு பெட்டிகளோடு இயங்கி கொண்டிருந்த ரயில்களை சில ரயில்களுக்கு பன்னிரெண்டு பெட்டிகள், அதாவது நான்கு பெட்டிகள் அதிகரிப்பதாக அறிவிப்பு அப்படிங்கிறது இருந்தது. இது ரொம்ப நாளாகவே சில பகுதிகளுக்கு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. குறிப்பாக சென்னை கடற்கரையிலிருந்து திருவண்ணாமலை வரைக்கும் போகிற ட்ரெயினில் கிட்டத்தட்ட எட்டு பெட்டிகளோடு அந்த ரயில் இயங்கினாலும் கூட எப்போ பார்த்தாலுமே கூட்டம் அலைமோதக்கூடிய நிலையை தான் நம்மால் பார்க்க முடிஞ்சது. அதுலேயும் குறிப்பாக இந்த கிரிவல நாட்களில் நிரம்பி வழியும், ஓவர்ஃப்ளோ ஆகும் அப்படின்னே சொல்லணும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக கூடுதலாக பெட்டிகள் இணைக்கப்பட வேண்டும், கூடுதலாக பெட்டிகள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு பொதுமக்கள் சார்பாக கோரிக்கைகள் வந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரயிலுக்கும் அந்த நிலை தான் இருந்தது. அரக்கோணத்திலிருந்து சேலம் வரைக்கும் இயங்கக்கூடிய அந்த ரயில்லையும் இந்த கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் எப்போது பெட்டிகள் இணைக்கப்படும் அப்படின்னு தகவல்கள் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்தது. ஆனால் இப்போது அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு விட்டது. வருகிற அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு ரயில்களுக்கு பெட்டிகள் அதிகரிக்கப்படுவதாக தகவல்கள் இருந்தாலும் கூட நம்ம பார்க்க வேண்டியது குறிப்பாக இந்த இரண்டு ரயில்களுக்கு மட்டும்தான். காரணம் என்ன அப்படின்னா, சேலத்திலிருந்து அரக்கோணத்திற்கும் அரக்கோணத்திலிருந்து சேலத்திற்கும் இயங்கக்கூடிய அந்த பயணிகள் ரயிலில் காட்பாடி பகுதியிலிருந்து நிறைய பேர் பயணிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கடற்கரை திருவண்ணாமலை ரயிலையும் நிறைய மக்கள் பயணிக்கிறார்கள். இவர்கள் பயணப்படும் போது சிரமம் இல்லாமல் பயணிக்கணும். ஏன்னா முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகள் தான். ஆனால் எட்டு பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் போது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு பெட்டிகளுக்கு ஏறக்கூடிய க கஸ்டமர்கள், அதாவது வாடிக்கையாளர்கள், பயணிகள் எட்டு பெட்டிகளில் ஏறும்போது எவ்வளவு கூட்டம் அப்படிங்கிறது இருக்கும், நம்மளே யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? ஸோ இப்போ பன்னிரெண்டு பெட்டிகளோடு இயக்கப்படுவதன் காரணமாக ஃப்ரீயாக நம்மளால் பயணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொஞ்சம் சீக்கிரம் போனோம் அப்படின்னா சீட்லேயே உட்காந்து பயணிப்பது அப்படிங்கிறது எளிதாகும். அது மட்டும் இல்லாமல் கூட்டமாக இருக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் இந்த ட்ரெயினில் ஏறுறது இல்லை. இப்போ பன்னிரெண்டு பெட்டிகளோடு இயக்கப்படுவதன் காரணமாக இன்னும் அதிகப்படியான மக்கள் பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த நற்செய்தியோடு அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.